இன்னொரு புரிதல். இப்போ அகத்தியர் உரையாற்றினாங்க, முதல்ல வந்து நம்ம முருகப்பெருமான் உரையாற்றினாங்க. அதோட வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு சாதாரண மனுஷனால் பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் ஒரு இது ஏற்படுது. இது எல்லாத்துக்கும் ஏன் ஏற்பட மாட்டேங்கி அப்படிங்கிற ஒரு கேள்வி உள்ளேருந்து வருது. ஏன்னா இப்படி ஒரு சாதாரண ஒரு மானிடனால் பேச முடியுமா? ஆனால் இதை உற்று நோக்கும்போது அவங்க பேசின ஒரு வார்த்தை கூட வீணான வார்த்தை இல்லை. எல்லாமே வந்து ஞானம், உயர்ந்த ஞானம், அப்படிப்பட்ட வார்த்தைகள். ஒரு வார்த்தை வந்து உள்ளே போனால் கூட அவங்கள அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுரும், அவங்களோட நாணை கரைக்க வல்லது. ஆனால் இது ஏன் மற்றவன் எல்லாத்துக்குமே புரியல? இன்னும் இப்போ கூடியிருக்க கூட்டம் வந்து கம்மி, இது ஏன் இன்னும் பெருசாக இன்னும் போய் சேரலை அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் ஒரு இதுதான் நமக்கு வந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது. ஓம் அகத்தீசாய நம.
சிவகூரை தலத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களினுடைய எண்ணிக்கை நிலை என்பது குறைவான அளவே. இதிலிருந்து வருகின்ற ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து வருகின்ற வார்த்தைகள், இறை உரைக்கின்ற வார்த்தைகள், அகத்தியன் உரைக்கின்ற வார்த்தைகளுக்குள் ஒவ்வொரு எழுத்துக்களுக்குள்ளும் ஞானம் இருக்கின்றது. இது ஏன் பிரபஞ்சத்தை சென்று அடையவில்லை, அடைய முடியவில்லை, எவராலும் எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே என்கின்ற ஆதங்கத்தில் நீர் உரைக்கின்ற அத்தகைய வினா, நீர் எழுப்புகின்ற அத்தகைய வினா உமக்குள் இருக்கும் வருத்தம் கண்டு அகத்தியன் மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வருத்தம் தானடா யுகத்தை மாற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்குள் வருகின்ற அத்தகைய நிலை இது சிவசபையினுடைய ஆற்றல் சென்றடைய வேண்டும். எங்கும் இல்லாத பேராற்றல் கொண்ட இறை கூறுகின்ற ஆசிதான் என்று அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயே, இதுதான் யுகமாற்ற நிகழ்வினுடைய அற்புதமான பயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். எது இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீர் வினவினாயே, அத்தகைய நிலை இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று உரைக்கின்றோம். அவனுக்குத்தான் அளவுகோல் உண்டு, ஆராய்பவனுக்குத்தான் அளவுகோல் உண்டு. ஆராய்தல் நிலைகளிலிருந்து வேறுபட்டு உள்ளுக்குள் சரணடைந்தவனுக்கு அச்சரணாகதிக்கு அளவுகோல் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்ற நிலை தவழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் ஆழி நாடு நகரங்கள் தாண்டியும் சபையில் ஒரு அடி கூட எடுத்து வைக்காது, சபையினுடைய திசை எங்கிருக்கின்றது என்று கூட தெரியாது அவர்கள் பெற்று வருகின்ற காட்சிகளும் பலன்களும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் சென்று அடைந்து கொண்டிருக்கின்றது. யுகம் முழுவதும் சென்று அடைந்து கொண்டிருக்கின்றது. களி நிச்சயமாக மாற்றம் பெறும் இச்சபையிலிருந்து என்று உரைக்கின்றோமே, அத்தகைய கலியுகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இவன் உரைத்தவாறு ஆங்காங்கு ஆலயங்கள் எல்லாம் எத்தகைய ஆலயமும் இன்று தரையோடு நின்றுவிடவில்லை. எல்லா ஆலயங்களும் உயர்நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அவரவர்கள் குலதெய்வ ஆலயங்கள் ஆங்காங்கு இருக்கக்கூடிய சிறிய ஆலயங்கள் கூட பெரும் நிலை நோக்கி செல்கின்றன. தான தர்ம கைங்கரியங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் சரண் இல்லாமல் அத்தகைய காரியங்கள் நடந்தேறினாலும் அதற்குரிய புண்ணிய பலன்கள் யாவையும் சிவசபையை வந்து நாடி அடைகின்றன. அவன் சரணடைகின்ற பொழுது அப்புண்ணியங்கள் அவனுக்குள் சேர்க்கப்படுகின்ற காலங்கள் வெகு விரைவாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீர் உரைத்தவாறு ஒரு வார்த்தை கூட ஞானத்திலிருந்து விடுபடவில்லை. நிச்சயமாக பிரபஞ்சம் முழுவதும் இத்தகைய நிலை சென்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்களுக்குள்ளிருக்கும் அத்தகைய நிலை யாம் உரைத்தவாறு பிறந்த பிறப்பிற்கும் இறக்கின்ற இறப்பிற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஆட்ட நிலைகள் அவர்கள் இது எவரால் நிகழ்த்தப்படுகின்றன, யாரால் என்பதை கண்டறிந்து கொண்டால் நிச்சயமாக அத்தகைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள இயலும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீஷா.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை நிச்சயமாக மாறும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு தனி மனிதனும் மாறுகின்ற பொழுது யுகம் மாறும் நிச்சயம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.